வணக்கம், இது ரோட் ட்ரிப்போட ஏழாவது நாள். மேலே பாருங்கள், பாலம் தூக்கிட்டு இருக்குது கப்பல் போகிறதுக்காக. கப்பல் போயிட்டே இருக்கு. போய் முடிஞ்ச உடனே பாலத்தை இறக்கிடுவாங்க. பாலத்தை இறக்குறத மட்டும் பார்ப்போம். இப்போ இந்த பீச் சைடு ரெசார்ட்டில் இருந்து காலி பண்ணிவிட்டு சாங்க் டேர்னு சொல்லுவாங்க ஃப்ரெஞ்சில்.
முக்கியமான இடம்.
ஐந்து முக்கியமான இடம்லாம் கிடையாது.
சாங்டேர்னா நான் அஞ்சு அது அந்த பகுதி
அவங்க நீ வான்னு அப்படியே இஷ்டத்துக்கு
அதுதான்.
அதுமாரி திராஜி பண்ணக்கூடாது.
சாங்டேர்னா நான் அஞ்சு பூமின்னு அர்த்தம். அஞ்சு விதமான மெர்வைஸ் தான் அதை போட்டு வச்சுக்கிறாங்க. அதுதான் அர்த்தம்.
ஆமாம், ஒரே ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்லேருந்து அஞ்சு முக்கியமான கிராமங்களை பார்க்க போகிறோம். அது இந்த ஃப்ரெஞ்சில் வந்து சாங்க் தேர்னு சொல்லுவாங்க.
அதான்.
அந்த அஞ்சு கிராமத்தை நம்மளுக்கு பார்க்கறதுக்கு டைம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். ஆ வந்து மெதுவாக கீழே இறங்குது. இப்போ நம்ம காரை போய் எடுக்க வேண்டியதுதான். இது போகிற வழியில் அப்படியே பாதிலேயே நிறுத்தணும். இந்த ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. இது போகிற வழியில் நிறுத்தணும். இந்த ஊர் பேர் வந்து லா ஸ்பெசியா. இதுவும் வந்து ஒரு டூரிஸ்டிக் பிளேஸ் தான். இது நிறையா டூரிஸ்ட் இங்கே இருப்பாங்க. நம்ம ஆனால் நம்மளோட நோக்கம் இந்த ஊரை விசிட் பண்ணுறது கிடையாது. நம்ம இதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவோம். ஆ இந்த ஊர் பேர் என்னது? தெரியல. லா ஸ்பெசியா அப்படின்ற ஊரில் இருக்கிறோம். பாருங்கள், சும்மா ஒரு குயிக் விசிட். இந்த ஒரு பாலம் அழகாக இருந்துச்சு. அப்படியே வண்டியை நிறுத்தி. ஆ இது போனால் சாங் தேர்க்கு போகுதா? ஓகே, ஆமாம், இந்த வண்டியில் போக வேண்டியது தான் நினைக்கிறேன். சாங் தேர்.
இதுதான் சாங் தேரில் இது வந்து ஃபஸ்ட்டு தேர் ரோஜியோ மோர் சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தேரில் ஃபுல்லாக பம்மானான்ட்டு டைம் இருந்தால் அஞ்சு தேரையும் கவர் பண்ணுவோம். இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் என்ன பார்க்க முடியுமோ அதுதான் பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடக்கணுமா அந்த கடலை போய் பார்க்குறதுக்கு. சாங் தேரில் ரெண்டாவது தேர், அஞ்சு தேரில் ரெண்டாவது தேர். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும் டவுன் டவுன் போகிறதுக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்தாச்சு மானாரோலா அந்த ஊர். இந்த மலையில் ஒரு ஒரு மலையாக அப்படி ஏறி ஏறி இறங்குவாங்க. ஒரு வாரம் இங்கே இருக்கிறவங்க. நம்ம வந்துட்டு உடனே தானே போகிறோம், அதனால் குயிக்காக அங்கே கடல்கிட்ட போயிட்டு வந்துட வேண்டியது தான். நம்ம இப்போ அந்த சாங் தேரில் Vernazza அப்படின்ற ஒரு தேருக்கு வந்துக்கிறோம். இங்கே வந்து ஊர் உள்ளே போக அந்த ஊர் மக்களுக்கு மட்டும்தான் அனுமதி, வேறு யாரும் உள்ளே போக முடியாது. பாருங்கள், வெளியிலேருந்து வரவங்களாம் அங்கேயே வண்டியை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஊருக்கே போக முடியும். இதுதான் இருக்கிறதுலே அழகான அந்த அஞ்சு அஞ்சு டவுனில் அஞ்சு டவுனு அஞ்சு கிராமத்தில் அழகான கிராமம் இதானா. அதனால் நம்ம இதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். போன கிராமத்தில் போய் இறங்கி அதை நடக்க முடியல, ரொம்ப மழையாக இருந்துச்சு. அதனால் பாதியிலே திரும்பிட்டோம்.
இங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன், வாங்க.
ம் சூப்பராக
பார்த்து எல்லாத்தையும் போட்டுருவாங்க. அப்புறம் திருப்பி சாப்பிட முடியாது.
இல்லை இல்லை இல்லை, இப்போ பார்த்துட்டான்ல எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டின்னு, அது அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது கேட்டிங்கன்னா கிடையாது.
பார்த்து சாப்பிடு.
இந்த அஞ்சு கிராமத்துக்கு வர்றதுக்கு பெஸ்ட்டு வழி வந்து ட்ரெயினில் வர்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ட்ரெயின் வந்து அந்த அந்த கடல் பக்கத்துலேயே வந்து ஒரு ஒரு கிராமத்துலேயும் நிற்கிது.
இந்த
இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வண்டியே கிடையாது, எல்லாம் ஒன்லி நடக்கிறது தான். அவங்க வந்து கவர்மெண்ட்டு அந்த க்ளீன் பண்ணுற எலக்ட்ரிக் வண்டி தான் வச்சுக்கிறாங்க. ஓகே, இங்கேருந்து கடலை பாருங்கள், சந்துலேருந்து தெரியுது. இங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆஹா, இங்கேருந்து கடல் தெரியுது.
No, it's not full.
Cinq terre cap.
C'est fini les. Ça veut dire que c'est
அடடடடா, சாரி. ஆமாம், ஆ பரவாயில்ல.
Aspetta che prendo la macchinetta.
I sentieri li facciamo d'inverno quando non si può fare.
Aspetta fuori, voglio fare la foto qua.
இந்த தீவுக்கு கப்பல் வழியாகவும் வரலாம். தீவு இல்லை, இந்த இடத்துக்கு பாருங்க, கப்பலில் வந்து பார்க்கலாம். இந்த அஞ்சு இடத்தையும் அந்த கப்பல்லையே கவர் பண்ணிவிடுவாங்க. ஆ இங்கே கூட குளிக்கலாம் போல. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரோட் ட்ரிப்பு முடிஞ்சுது. இன்றைக்கி இத்தாலியிலேருந்து நம்ம ஃப்ரான்ஸ் கிளம்புறோம். இப்போ ஃப்ரான்ஸ் பார்டர்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேர பயண தூரத்தில் இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு, ஐ மீன் அந்த Paris கிட்டே போகிறதுக்கு ஒரு பத்து மணி நேரம் கண்டினியூஸாக ட்ரைவ் பண்ணால், அப்புறம் நம்ம நிறுத்தி நிறுத்தி போவோம். எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே வேறு ஒரு கடை பார்க்கணுன்னு சொன்னாங்க. அப்போனா ஒரு பன்னெண்டு கிளம்புனா அங்கே நைட்டு ஒரு பதினொன்று பன்னெண்டுக்கு போய் சேருவோம். இது வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக போச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இனி வர எபிசோடில் அடுத்து என்ன எந்த ஊருக்கு போகலான்னு பார்ப்போம். Okay, bye.